வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இருபத்தி எட்டு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வங்கக்கடலில் ஒடிசா கடலோரம் நீடித்துக் கொண்டிருந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி கரையை கடந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது ஒடிசா மற்றும் சத்தீஸ்கரின் தெற்கு பகுதியில், ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா, ஒடிசா, சத்தீஸ்கர் இடைப்பட்ட பகுதியில் நீடித்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இது மேற்கு நோக்கி நகர்ந்து இருகாற்று இணைவை ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, தெற்கு ஒடிசா, தெற்கு சத்தீஸ்கர், பிறகு மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், குஜராத், அப்படியே பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் ராஜஸ்தான் வரைக்கும் இரு காற்று இணைவை ஏற்படுத்தும். ஏற்கனவே காஷ்மீரில் ஒரு வாரமாக படம் வெளியிட்டு கொண்டே இருந்தோம். காஷ்மீரில் ஒரு பெரிய தாழ்வு பகுதி இருக்கிறது என்று நீண்ட சுழற்சியால் இணைத்து வைத்திருந்தோம். இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு கடலோரத்தில் இருந்து நீராவி காஷ்மீர் செல்ல, காஷ்மீரில் இருக்கக்கூடிய குளிர் அதை உடனடியாக குளிர்வித்து கொட்டி தீர்த்தது காஷ்மீர் மற்றும் பாகிஸ்தான் எல்லையோர பகுதியில். அப்படியே இமாச்சல் பிரதேசம், பெரும்பாலும் காஷ்மீரில் வரலாறு காணாத மேக வெடிப்பு மழை கொட்டியது. நாம் அது மேக வெடிப்பு மழைன்னு சொல்லியிருந்தோம். நீண்ட கால அறிக்கையில் இருபத்தைந்து சதவீத பகுதிகள் பாதிக்கும்னு சொல்லியிருந்தோம். அதே போலதான் கொட்டியது. அந்த காஷ்மீர் தாழ்வு பகுதி பாகிஸ்தானுக்குள் போனது என்று நேற்று அறிவித்திருந்தோம். தற்பொழுது பாகிஸ்தான் பகுதிக்குள்ளே செயலிழந்து நீடிக்கிறது. இதனால ஏற்கனவே பெய்த மழை அங்கே வெள்ளம் வடிந்து கொண்டிருக்கிறது, அவ்வளவுதான். இப்போ பெரிய மழை இருக்காது, ஆனால் மழை இருக்கும், பாதிக்கும் மழை இருக்காது. இந்த நிகழ்வு அங்கே போகிற காரணத்தினாலே மேலும் மழை தொடர வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு பெரும்பாலும் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, ஒடிசா, சத்தீஸ்கர், அதனைத் தொடர்ந்து குஜராத், ராஜஸ்தான். தமிழ்நாட்டை பார்ப்போம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்களில் கூட மழை பெய்தது. டெல்டா மாவட்டங்கள், ஒரத்தநாடு ஒன்றிய பகுதி, மதுக்கூர் ஒன்றிய பகுதியெல்லாம் நேற்றைக்கு மழை பொழிவு. திருமங்கலக்கோட்டை மற்றும் ஒரத்தநாடு பகுதிகளில் மழை பொழிந்த நிலையில அப்படியே திருத்துறைப்பூண்டி கோட்டூருக்கு இடைப்பட்ட பகுதி, திருத்துறைப்பூண்டிக்கும் மதுக்கூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் தெற்கு பகுதி, மன்னார்குடி தெற்கு பகுதிக்கும் மழை பிறகு அப்படியே செயலிழந்தது. அதே போல ஆந்திர எல்லையோர திருப்பத்தூர், வேலூர் மாவட்டங்களில் மழை.
திருவள்ளூர் மாவட்டத்தில் மழை. கும்மிடி பூண்டியில கொட்டி தீர்த்திருக்கிறது மழை நேற்றைக்கு. அதாவது அறுவடைக்கு தயாராக இருந்த நெல் தானியங்கள்லாம் பாதிப்படைந்திருக்கிறது திருவள்ளூர் மாவட்டத்தில். அறுவடை செய்ய முடியாத அளவிற்கு தற்பொழுது அந்த அறுவடை அறுவடைக்கு ஏற்ற சூழல் இல்லாமல் நீடிக்கிறது அங்கே இருக்கக்கூடிய மழை. அதே போல மதுரை மற்றும் சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளிலையும் நேற்றைக்கு லேசான மழை. நீலகிரி மாவட்டம் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை சாரல். அப்பாஜி கோட்டரம்பதியில் தொடர் மழையாக பொழிந்து கொண்டே இருக்கிறது. உடுமலைப்பேட்டை முக்கோணத்தில் தொடர் தூறல் துளி துளியாக விழுந்து கொண்டே இருக்கிறது. அதாவது ரெயின்கோட் இல்லாமல் வாகனங்களில் ப அதாவது இருசக்கர வாகனத்தில் பயணி பயணிக்க முடியாத அளவிற்கு மழை தொடர்கிறது அங்கே முக் முக்கோணத்தில். அதே சமத்தூர் சாரல் வந்து உடுமலைப்பேட்டை வரைக்கும் தூறலை கொடுத்து கொண்டிருக்கிறது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறலை அது உடுமலைப்பேட்டையில் கொடுக்கிறது. மேற்கே போக போக கொஞ்சம் நெருக்க தூறல். இந்த நிலை தொடரும். இன்று காலை கொஞ்சம் தீவிரம் குறைந்தாலும் மீண்டும் இன்றைக்கு மாலை மழை தொடங்கி தொடரும் நள்ளிரவில் அதிகாலை வரைக்கும். நாளையுடன் இந்த மழை நிறைவடைகிறது. தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்தில், ஒடிசா, சத்தீஸ்கரில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கூடிய அந்த நிகழ்வு மகாராஷ்டிரா, மத்திய பிரதேச பகுதியை நோக்கி நகரும் பொழுது கேரள வழியாக நுழையக்கூடிய காற்று மகாராஷ்டிரா வழியாக குஜராத், சரி மன்னிக்கவும், குஜராத், மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா வழியாக திசை மாறிவிடும். கொஞ்சம் கொஞ்சமாக கர்நாடகாவுக்கு திசை மாறும், பிறகு கோவாவிற்கு திசை மாறும், பிறகு அப்படியே மகாராஷ்டிரா, குஜராத் பக்கம் திரும்பிவிடும். அதனால இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும்தான், இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும்தான் மேற்கு தொடர்ச்சி மலையில மழை. தமிழ்நாட்டிலும் அதே போல பெய்யக்கூடிய வெப்பச்சலன மழை, காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை எடுத்துக்கொண்டு வரும் பொழுது, அதாவது காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுப்பி மேலடுக்கிலே எடுத்துக்கொண்டு வங்கக்கடலுக்கு வரும், வங்கக்கடலோரம் வரும் பொழுது கிழக்கு காற்றை சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டும் ஆங்காங்கே மரங்களால் மலைகளிலே குளிர்விக்கப்பட்டும், அது எவ்வளவு உயர உயருதோ அதை பொறுத்து தான். இப்போ கல்வராயன் மலை எவ்வளோ உயரமோ அந்த உயரத்துக்கு நேர் வந்தால் தான் அந்த மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு மேலே ரைஸ் ஆயிட்டுனா கல்வராயன் மலை குளிர்விக்காது. தரைப்பகுதியிலிருந்து கல்வராயன் மலை எவ்வளோ உயரமோ, அதாவது மரங்கள் இருக்கக்கூடிய பகுதி எவ்வளோ உயரத்தில் இருக்கோ அது வரைக்கும் அது குளிர்விக்கும். அதுக்கு மேலே மழை இருக்காது, அப்படியே போயிடும். அது எங்கே போய் குளிர்விக்கும்? வங்கக்கடலோரம் வந்து தான். அதே போல தான் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டத்தின் வடக்கு பகுதி, ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோரம் பகுதிகளில் தொடங்கக்கூடிய மழை அப்படியே கல்வராயன் மலைப்பகுதிகளில் கொஞ்சம் பெய்துவிட்டு கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை இருக்கும். நேற்றை விட குறைவான பரப்பில் இருக்கும். பெரும்பாலும் ஆந்திர எல்லையோரத்தில் இருக்கும். தெற்கே மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் இடைப்பட்ட பகுதியில் இரு காற்று இணைவு ஏற்பட்டு அப்படியே சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதிக்கு வந்து தொண்டிக்கும் அதிராமப்பட்டினத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் வந்து மழை பொழிவை கொடுக்கும். இதுதான் மழை.
நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தென்மேற்கு பருவமழையோட தீவிரத்தை பொறுத்து, அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை பொறுத்து, இரு கிடைக்கக்கூடிய இருகாற்று இணைவை பொறுத்து மழை இருக்கும். வெப்பச்சலன இடிமழை பொழிவுக்கு மரங்களும் தற்பொழுது கிழக்கு காற்றோட லேசான நுழைவும் தான் சாதகம். அளவான மழை இன்றைக்கு இருக்கும், நாளைக்கும் இருக்கும். இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது ரெண்டு நாள் மட்டும் சென்னையை ஒட்டிய பகுதிக்கு கண்டிப்பாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. வேற எங்கேயும் உங்க மாவட்டத்தின் பெயரை அறிவிக்கலைன்னா அங்கே இல்லை என்று அர்த்தம் மழை. கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் சாரல், அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை. கணவாய் பகுதி பாலக்காட்டு கணவாயில் முக்கோணம் வரைக்கும் தூறல் சாரல் துளிகள். தமிழ்நாட்டின் வட உள் மாவட்ட வடகடலோரத்தில் மழை லேசாக மாலை இரவிலே ஆங்காங்கே. ஆந்திர எல்லையோரத்திலே உறுதி. சென்னைக்கும் திருவள்ளூருக்கும் உறுதி. தென்னையை விட்டு, அதாவது ஆந்திர எல்லையோர தமிழ்நாட்டு பகுதியை விட தமிழ் ஆந்திர பகுதிக்கும் கர்நாடக பகுதிக்கும் மைசூரிலிருந்து பெங்களூருக்கும் அதற்கு வடக்கேயும் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். வடக்கு கர்நாடகா, வடக்கு ஆந்திர பிரதேசம், ஒட்டுமொத்த தெலுங்கானா நல்ல மழைப்பொழிவை பெறும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறேன். ஆக இன்றைக்கு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது அறிவிக்கப்பட்ட இந்த இடத்தில் மட்டும்தான் ஒதுக்குதலுடன் கூடிய மழை. சரி, அடுத்தது முப்பது மற்றும் முப்பத்தி ஓராம் தேதி மழைக்கு வாய்ப்பு குறைவு. ஏதேனும் ஓரிரு இடங்களில் ஆந்திர எல்லையோரத்தில் இருக்கலாம். ஒன்றாம் தேதியிலிருந்து மீண்டும் ஒரு சில இடங்களில் வெப்பசலன இடிமழை பொழிவு கிடைக்கும். காரணம் என்னன்னா அடுத்த நிகழ்வு வர இருக்கிறது. ஆனால் அது ஒரு பெரிய தீவிரமான நிகழ்வு அல்ல. தற்பொழுது நீடித்திருக்கொண்டிருக்கூடிய நிகழ்வு தற்பொழுது தாழ்வு பகுதியாக இருக்கிறது. அது நேற்றைக்கு தீவிர தாழ்வு பகுதியாக இருந்தது. தீவிர தாழ்வு பகுதியாக இருந்த காரணத்தினாலே தென்மேற்கு பருவமழை வலுவாக இருந்தது. கேரளாவில் மழை, சாரல் மழை முக்கோணம் வரைக்கும். ஆனால் அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வு பெரிய அளவிலே வலுவான நிகழ்வாக இருக்காது. சாதாரண ஒரு தாழ்வு பகுதியாக இருந்து லேசாக காற்றை இருக்கும். அதுவும் கடல் வழியாக இருப்பதற்கு தான் அதிக வாய்ப்பு. காரணம் என்னன்னா நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே எம்ஜேஓ எனப்படக்கூடிய ஒரு அமைப்பு, அதாவது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நீராவியை பம்ப் பண்ணக்கூடிய ஒரு சுழற்சி, அது எங்க இருக்குன்னா இப்போ இலங்கைக்கு தெற்கே தென்கிழக்கே வங்கக்கடலுக்கு தெற்கே இருக்கிறது. அதனால வங்கக்கடலுக்கு தெற்கு பகுதியிலிருந்தே வங்கக்கடலுக்கு காற்றை அனுப்பி ஒடிசாவிற்கு அனுப்பி வைத்துவிடும் என்பதனால தென்மேற்கு பருவமழையாக கேரளா வழியாக நுழைவது தீவிரம் குறைந்திருக்கும். காரணம், சோமாலியா போய் அப்படியே திசை மாறி ஓமன் ஏமன் வழியாக பாகிஸ்தானுக்கு போகும், குஜராத்துக்கு போகும், மகாராஷ்டிராவிற்கு போகும். ஏற்கனவே இன்றைக்கு இருக்கக்கூடிய நிகழ்வு அப்படியே கரை கடந்து பாகிஸ்தான் எல்லையோரம் போகும் பொழுது குஜராத் மகாராஷ்டிரா பகுதியை நோக்கி ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி காற்று திசை மாறி இருக்கும் என்பதன் காரணமாக கேரளா வழியாக காற்று நுழையாது. ஆக ரெண்டு நிகழ்வு, ஒன்று ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி மூன்றாம் தேதி வாக்கில் பாகிஸ்தான் எல்லையோரத்தில் ஒரு நிகழ்வு இருக்கும், அது குஜராத் வழியாக காற்றை எடுக்கும். மற்றொன்று வங்கக்கடலில் இருக்கும், அது இலங்கைக்கு தெற்கு புறம் தென்கிழக்கு புறம் வங்கக்கடலுக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய நிகழ்வு தென்னரைக்கோள நிகழ்வு காற்றை வங்கக்கடலுக்கு தென்னரை வங்கக்கடலின் தெற்கு பகுதியில் இருந்தபடியே வங்கக்கடலுக்கு அனுப்பி வைக்கும் என்பதனால தென்மேற்கு பருவக்காற்று கேரள வழியாக நுழைவதில் சற்று தடை. இதனால வெப்பசலன இடிமழை பொழிவிற்கும் சாதகம் இருக்காது. வெயில் அதிகரித்து காணப்படும். அதாவது செப்டம்பர் ஒன்று ரெண்டு மூணு நாலு தேதிகளில் வெயில் அதிகரித்து காணப்படும். ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன இடிமழை பொழிவு மரங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் சிறு குன்றுகள், கல்வராயன் மலைப்பகுதி, ஏலகிரி மலைப்பகுதி, பச்சைமலை மற்றும் கொல்லிமலை போன்ற பகுதிகளிலும், ஏற்காடு, சிறுமலை போன்ற பகுதிகளிலும் ஆங்காங்கே ஒன்று இரண்டு மூன்று நான்கு தேதிகளிலே லேசான மழையை கொடுக்கும். அவ்வளவுதான், பெரிய மழை இருக்காது. தென்மேற்கு பருவமழையும் அந்த தேதியில தீவிரம் குறைந்திருக்கும் கேரளாவிலே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில். அடுத்த நிகழ்வு எப்பொழுது? அப்படியே மெல்ல அந்த நிகழ்வு தீவிரமடைந்து வட இந்தியாவுக்குள் நுழைவதற்கு முன்பு மேலும் ஒரு நிகழ்வு வந்து இணைந்து இந்த மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து கொஞ்சம் மழைப்பொழிவை கூட்டும். தமிழ்நாட்டில் வெப்பச்சலன இடிமழை பொழிவாக பரவலாக இருக்கும். ஆனால் அது குறைவாக இருக்கும். பெரிய அளவிலே மழைப்பொழிவை கொட்டி தீர்த்து விடாது. ஒரு குறிப்பிட்ட இடங்களில் பெய்யக்கூடிய மழை பரவலாக்கி பரவலாக்கி ஆங்காங்கே லேசான மழைப்பொழிவை நான்கு தேதிக்கு மேல் ஐந்து ஆறு ஏழு தேதிகளில் கொடுக்கும். எட்டாம் தேதிக்கு மேல் புதிதாக நிகழ்வு உருவாகும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். அது ஒன்பது அல்லது பத்து தேதிகளில் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக பனிரெண்டாம் தேதி வங்கக்கடலிலே ஒரு நிகழ்வு இருக்கும். அந்த நிகழ்வு ஆந்திர பிரதேச பகுதியை நோக்கி நகரும். அதிலிருந்து நல்ல மழைப்பொழிவை அக்டோபர் வடகிழக்கு பருவமழை தொடங்கும் நாள் வரைக்கும் சுமார் ஒரு மாதத்திலே மூன்று நிகழ்வுகளால் நல்ல மழைப்பொழிவு தென் மாநிலங்களுக்கு தரும் என்பதில் மாற்றமில்லை. ஆக மழை இல்லையே என்ற ஆதங்கமோ வருத்தமோ விரக்தியோ வேண்டவே வேண்டாம். மழை பெய்யும் பொழுது நாம் சேகரித்து பயன்படுத்தியிருந்தால் இந்த பிரச்சனை இல்லை. பெய்யும் மழையை கடலுக்கு அனுப்பிவிட்டு வானத்தை பார்த்து கொண்டிருப்பது நம்முடைய குணமாக இருக்கிறது. ஆக பெய்யும் மழையை சேமிப்பதற்கு பத்து சதவீத இடங்களிலே பண்ணை குட்டையை அமைப்போம், அமையுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருந்தேன். ஆனால் இந்த ஆண்டும் நிறைய மழை இருக்கிறது, செப்டம்பரிலும் இருக்கிறது. செப்டம்பர் பிற்பகுதி, அக்டோபர் முற்பகுதி தென்மேற்கு பருவமழை காலத்தில், வடகிழக்கு பருவமழை காலத்தில் கண்டிப்பாக இருபத்தைந்து சதவீத இடங்களிலே கொஞ்சம் பாதிக்கும் மழைப்பொழிவும் இருக்கிறது. எழுபத்தைந்து சதவீத இடங்களிலே விவசாயத்துக்கு ஏற்ற மழையாக இருக்கும், பற்றாக்குறை என்பது இருக்காது. கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல் வடகிழக்கு பருவமழை என்பதை ஏற்கனவே உங்களுக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்லி இருக்கிறேன். வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து வானிலை மாறுதல் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலைக்காக ஐந்து நிமிடம் செலவு செய்யுங்கள். அது உங்களுடைய விவசாயத்திற்கு லாபத்தை ஈட்டி தரக்கூடியது என்பதை நீங்கள் உணருங்கள். தொடர்ந்து இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.